Mangalore Sai சமையலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். மீண்டும் ஒரு ரெசிபி பண்ண போகிறேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பச்சரிசியில் அம்மா அதிரசம். அது எப்படின்னா, பா வெல்லம் இல்லாமல் பாகு காய்ச்சாமல் ரொம்ப சிம்பிளானது. இந்த அதிரசத்துக்கு ஒரு முக்கால் கிலோ அரிசி எடுத்து நான் நல்லா ஊற வச்சு கழுவிட்டு ஊற வச்சு பொடிச்சிருக்கேன். இந்த இப்படி பொடிச்சுக்கிடணும். நம்ம இப்போ ரொம்ப வலுவலுன்னு இல்லாமல் ரொம்ப சொர சொரன்னு இல்லாமல் ஒரு மாதிரி இந்த வரைக்கும் இப்படி அப்படி அரைச்சிக்கணும். இப்படி அரைச்சி இந்த இப்படி அரைச்சிக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும் அதிரசம். இதில் என்ன செய்ய போகிறோம், முக்கால் கிலோ அரிசிக்கு முக்கால் கிலோ சீனி போட போகிறேன். இந்த இன்னொன்று பச்சரிசி கூடயே நாலு ஏலக்காய் போட்டு ஒரு கொஞ்சம் சுக்கு பொடி போட்டு கலந்து வச்சுட்டேன். முக்கால் கிலோ அரிசிக்கு முக்கால் கிலோ சீனி போடுறேன். நல்லா விரவிருங்க. சரி, அதிரசத்துக்கு விரவி வச்சோம்ல சீனியும் அரிசியும் எப்படி வந்துருக்குன்னு இருங்க, சூப்பராக நனைஞ்சிருக்கு. இன்னும் இதை என்ன செய்யணும், நல்லா பெரட்டி விட்டு வைக்கணும். பாகு காய்ச்ச வேண்டாம், எதுவும் போட வேண்டாம்.
ஒன்றும் செய்ய வேண்டாம், அப்படியேவும் அப்படியே பரட்டிட்டு அப்படியே வச்சுருங்க. இன்னும் நாளைக்கு பாருங்க. இன்னைக்கோட ரெண்டு நேற்று நேரம் வச்சோம், இன்னைக்கோட ரெண்டு நாள் ஆச்சு. நாளைக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கணும். என்ன பாகு காய்ச்சாமல் ஒன்றும் செய்யாமல் அதிரசம் ம் அப்படியே இருக்கட்டும். இன்னும் நாளைக்கு ம் முடிச்சிருவோம். சமையலுக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறோம். இங்கே வாங்க. ரெண்டு நாளைக்கு முதல்ல பிணைஞ்சு வச்ச மாவு எப்படி இருக்குன்னு பாருங்கள். பாகு காய்ச்சாமல் சீனி மட்டும் போட்டு, சீனி ஏலக்காய் சுக்கு பொடி போட்டு பச்சரிசி மாவு திரித்து நம்ம அதிரசத்துக்கு பிணைஞ்சு வைப்பாங்கள்ல, அதில் சர்க்கரை பா வெள்ளைப்பாகு காய்ச்சாமல் சீனி போட்டு வச்சது. இன்றைக்கோட மூணு நாள் ராத்திரி ஆயிடுச்சு. கணக்கு ரெண்டு நாள். இங்கே பாருங்க எப்படி வந்திருக்குன்னு. இப்படி நல்லா ஒன்று போல் வந்திருக்கு பாருங்க, சூப்பராக வந்துருச்சு. இதை நீங்கள் இப்படி பெரட்டி விட்டுக்கோங்க. பெரட்டி விட்டு இப்படியும் அதிரசம் செய்யலாம் அப்படின்னு பார்த்துக்கோங்க. பாகு காய்ச்ச டைம் வேஸ்ட்டு வேண்டாம், பாகு காய்ச்ச வேண்டாம், ஒன்றும் செய்ய வேண்டாம். சீனிலேயும் இப்படி நல்லா காய்ச்சலாம், அதிரசம் சுடலாம். பக்குவமாக இருக்குது பாருங்க, எவ்வளோ நல்லா சூப்பராக இருக்குது, நல்லா இருக்கு பாருங்க, எவ்வளோ பக்குவமாக இருக்குது பாருங்க. இது இந்த எண்ணெய் காய வச்சுருக்கோம். எண்ணெய் காயட்டும். காஞ்சோடனே இதை தட்டி தட்டி போட்டு காமிக்கிறோம். கோல்டு வின்னர் எண்ணெய் கோல்டு வின்னர் எண்ணெய் தான் நாங்கள் த இது யூஸ் பண்ணுறது. கோல்டு வின்னர் ஊற்றிருக்கேன். நல்லா காயட்டும். எண்ணெய் காஞ்சோடனே நம்ம இப்படி போட்டு பார்த்தோம்னா தெரியும் எண்ணெய் காஞ்சிருக்கா காயலையான்னு. காயலை, லேசாக தான் காஞ்சிருக்கு. இன்னும் கொஞ்சம் காயணும். காஞ்சி விட்டு நம்ம அதிரசத்தை தட்டி தட்டி போட்டு எடுப்போம். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். போடுவேன், ஏன்னா எனக்கு கையில் தான் நல்லா வரும். நான் கையில் நல்லா இந்த இவ்வளோ எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளவு உங்களுக்கு எவ்வளோ சைஸ் வேணுமோ அப்படி எடுத்துக்கோங்க. நான் இந்த போடுவேன்.
பாருங்க, லேசாக இதானாலே வந்துருச்சு. லேசாக தூக்கி விடலை, ஏன்னா சட்டியில் நமக்கு ஒரு பாத்திரம் அடிப்பிடிச்சாலும் பிடிக்கும். அதனால் நாசி தவாவில் நம்ம பண்ணலையில, அதனால பாருங்கள் இப்படி வரும். இது பாருங்கள் எப்படி மிதக்குதுன்னு சூப்பராக வந்திருக்கு. இது நல்லா வேகட்டும். பிரட்டி பிரட்டி போடலாம். நல்லா வேகணும் ரெண்டு சைடும். அதிரசத்தை எடுத்து இப்படி பாருங்கள், அதிரசம் ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக வந்திருக்கு பாருங்க. பாகு வச்சு காய்ச்சினாலும் கூட இப்படி வராது, அவ்வளவு நல்லா வந்திருக்கு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பண்ணி பார்த்து சுட்டு எப்படி இருக்குன்னு டேஸ்ட்டு பாருங்கள். துப் டேஸ்ட்டு அம்மா டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. நான் சாப்பிட்டு பார்த்தேன், நல்லா இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் எங்கள் சேனலுக்கு இது பண்ணுங்கள். உங்களுக்கு அப்பப்போ எங்கள் நாங்கள் போடுற ரெசிபியெல்லாம் வரும். நன்றி, வணக்கம். இன்னொரு ரெசிபியுடன் சந்திப்போம்.